சொல்லுங்க அத்த, லைவ்ல தான் போயிட்டு இருக்கு. சொல்லுங்க.
மண் வந்து இது பாதாள சாக்கடைக்கு தோண்டியிருந்து தோண்டின மண் பாதாள சாக்கடை இன்னும் நிரப்பாவலை. அதுக்கு முந்தி அள்ளி இது உங்க உள்ளே போட்டாச்சு. பெரிய கிடங்கு தோண்டி உள்ளே போட்டு அவங்க செடி வைக்கிறதுக்கு உள்ளே போட்டிருக்காங்க. நாளைக்கு இதில் கிடங்குன்னு வந்தால் நான் அவங்க தான் உள்ள இதில் மண் அடிச்சு போட வேண்டியது இருக்கும்.
என் வீட்டில் நீங்க அள்ளி போடுறீங்க.
அவ்வளோ மண்ணை அள்ளி உள்ளே போட்டாச்சு.
நான் என் வீட்டில் அடிச்சா நான் போட்டுக்கிறேன். நான் லோட ரெண்டு லோடு மூணு லோடு நான் அடிச்சு போட்டுக்குவேன்.
அவ மண் வந்து தெருவில் தோண்டினா பாதாள தோண்டின த மண் அப்படியே அள்ளி உள்ளே கிடங்கு தோண்டி போட்டாச்சு.
நான் பிச்சைக்காரனா? ரோடு போட்டு கொடுத்து பிச்சைக்காரனா?
பணம் இருக்குன்னு பந்தால பண்ணிட்டு
வேணா பந்தா பந்த பண்ணால் ரூபா போட்டு அடிச்சுங்கணும்.
இவங்க
ஆ பெரிய பவுரு
புது பணக்காரங்க எல்லாம் அப்படித்தான் பண்ணுவாங்க. பந்தாக்கு பண்ணிட்டு வாட்ச்மேன் பொண்ணு அது இதுன்ட்டு
மண் அவளே உள்ளே போட்டாச்சு. நான் அது அப்போ அந்த மண்ணை இதுக்கு யார் போடுவா? இது அப்படியே உள்ளே போயிடும், அவ்வளோ உள்ளே போயிடும். இதே எல்லாரும் பார்த்துக்கிட்டு சொல்லுங்க. இது என்ன ஒரு மண் அல்லதுக்கு ஒரு கணக்கு உண்டு.
போட்டு போட்டு.
அவன் மாண்டா மண் அள்ளி சமந்தாவலாம்.
நூறுக்கு அடிச்சிருங்க தேனா.
அவன் மண்ணு எனக்கு எதுக்கு? புறம்போக்கு மண்ணு, புறம்போக்கு மண்ணு அந்த இதில் தான் அள்ளி போட்டிருந்து.
அதுக்கு தான் பணம் வாங்கிட்டான்ல, பின்ன என்ன?
ஆ அதுதான் பணம் வாங்கினானே, சும்மாயே செய்யலாம்.
ஆ என்னமோ பணம் வாங்காத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்.
பணம் வாங்கினான் அன்னைக்கு வாங்கியிருக்க கூடாது.
அவன்கிட்ட இருந்து எடுத்து தானே நம்ம வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம் என்ன?
ஆ வீடு கட்டுக்கோ, நமக்கு வேற வேலை கிடையாது.
ம்.
நாளைக்கு அவ்வளோ பள்ளம் விழும். எல்லாம் நானும் அள்ளி இன்னே கொண்டு வைக்கணும். அது இறந்துட்டு சரி பார்த்துக்கணும். ஏன் அவனும் என்ன சொன்னான்னா ஒரு வாரத்தில் கீழே இறங்கிடும். இறங்க பிறகு தான் சரி பண்ணணும்னு தான் என்கிட்ட சொல்லிட்டு போனான். அது எப்படி ஒரு தடவை.